நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் தொகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். நாகை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் செங்கொடிக்கு பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தோப்புத்துறை ஜாமியா பள்ளி வாசல் அருகே உள்ள இஸ்லாமியர்களிடம் கழகத்தினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் நகர கழக செயலாளர் திரு இளங்கோவன், ஒன்றிய துணைச் செயலாளர் திரு அப்துல் சலாம், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் திரு நானா தமிழழகன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செம்பனார்கோவில் கடை வீதியில் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கழக தேர்தல் அறிக்கையினை அளித்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு எஸ் செந்தமிழனுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். ஒன்றிய கழக செயலாளர் திரு KV Janarthanam உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏந்தல், பள்ளிகொண்டாப்பட்டு, நல்லான்பிள்ளை பெற்றால், நாச்சிப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கழக வேட்பாளர் திரு ஆ ஞானசேகர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் மத்திய மாவட்ட செயலாளர் திரு AG Panchaksharam, ஒன்றிய செயலாளர் திரு மகேஸ்வர ராஜா, மத்திய மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திரு விஜயானந்த் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களித்தால் திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக ஜோலார்பேட்டைக்கு புதிய ரயில் பாதை அமைத்து தரப்படும் என கழக வேட்பாளர் திரு ஆ ஞானசேகர் பொதுமக்களிடம் உறுதியளித்தார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு பொன் ராஜா எல்லாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எல்லாபுரம், பெரியபாளையம், கொசவன்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். ஒன்றிய பொறுப்பாளர் திரு ராஜேஷ் உள்ளிட்ட திரளானோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் திரு TA Ezhumalai Poonamallee ஒன்றியத்திற்கு உட்பட்ட வரதராஜபுரம், நசரத்பேட்டை, செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் திரு சிவசங்கர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பொதுமக்களிடம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி வாக்கு சேகரித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் தாம்பரம் நாராயணன் பாடியில் உள்ள ஜும்மா மசூதி அருகே தொழுகை செய்துவிட்டு வந்த இஸ்லாமிய பெருமக்களிடம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்க கேட்டுக்கொண்டார். திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு இ லக்கி முருகன், அம்பத்தூர் பகுதி கழக செயலாளர் திரு KS Vedachalam உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பூந்தமல்லியில் உள்ள மசூதியில் தொழுகை செய்துவிட்டு வந்த இஸ்லாமிய பெருமக்களிடம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளருமான திரு TA Ezhumalai தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பூந்தமல்லி நகர செயலாளர் திரு து கந்தன் உள்ளிட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.